பிரதமர் மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர் பேர் இருக்குது. அதுக்கப்புறம் அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி பேர் இருக்குது. அப்புறம் சுப்பிரமணிய சுவாமி பேர் இருக்குது. இப்போ வந்து இதை இவ்வளோ பெருசாக எடுத்து கொண்டு வர முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்தியா பிரிக்ஸோட சப்போர்ட் பண்ணக்கூடாது,
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே GNR gold ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
பிரிக்ஸ் கரன்சி யூஸ் பண்ணக்கூடாது, இன்னும் டாலரில் தான் நீ வர்த்தகம் பண்ணணும். நீ இதெல்லாம் சொல்லலை அப்படின்னா, இந்த மாதிரி இல்லைன்னா உன்னுடைய இன்னும் உன்னோட ஆட்டத்தை பூரா வந்து வெளியிடுவோம், நீ வந்து உன் ஆட்டத்தை இங்கே க்ளோஸ் பண்ணிடுவோம். மனுஷங்கள் எல்லாமே வந்து வீக்கானவன் தான். ஆனால் நாட்டை அடமானம் வைக்கிறதுக்கு நீ பண்ணணுமா? இது வந்து பார்லிமெண்ட்டில் விவாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இவரோட பிரைம் மினிஸ்டர் பதவி இருக்கு இல்லையா, அது ஆட்டம் காணும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் கசாலி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்போ எப்ஸ்டீன் ஃபைல்னு சொல்லிட்டு ஒன்று வெளியே வந்திருக்குது. அது அவர் வந்து ஜெயிலுக்குள்ள மாட்டிக்கிட்டாரு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில அதுல வந்து நம்முடைய இந்திய பிரதமருடைய பேர் அடிபட்டிருக்குது. என்ன விஷயம் சார்?
பிரதமர் மட்டும் இல்லை, இந்திய பிரதமர் பேர் இருக்குது.
பில்கேட்ஸ் பேருக்கு, ம் ம்
அல்ல, அது அவங்கள இந்தியாலேயே. அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு அமைச்சர் பேர் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி பேர் இருக்குது. அப்புறம் சுப்பிரமணிய சுவாமி பேர் இருக்குது. உள்ள டீட்டெயில் அவ்வளோ இருக்குது. அரபு நாடு பார்த்தீங்கன்னா அந்த இல்லை, அரபு நாடு, ஆப்பிரிக்க நாடுல உள்ள முக்கியமான தலைவர்கள் பேரெல்லாம் இருக்குது. ரஷ்யாக்காரன் பேர் இருக்குது. எல்லாத்தையும் வந்து அவன் வளைச்சி போட்டு எல்லா வேலையும் வந்து கெட்ட காரியங்களும் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதில் இப்போ வந்து இதை இவ்வளோ பெருசாக எடுத்து கொண்டு வரதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த கல்ஃப் வார் வர மாதிரி எரக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சுல்ல, இப்போ வார் வராது அப்படின்னா அப்போ எதுக்கு நீ அங்கே போய் நிறுத்தினேன், எதுக்கு இவ்வளோ செலவு பண்ண? ஏன்னா இப்போ இந்த கடந்த ஒரு மாதத்தில் இவங்க வந்து வெட்டியாக பண்ணியிருக்க செலவு மட்டும் வந்து கிட்டத்தட்ட 3 பில்லியனை தாண்டுது. அது கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா தெரியும்.
ம்
$3 பில்லியன் வந்து இப்போ அமெரிக்கா வந்து வெட்டியாக செலவு பண்ணியிருக்கான். சரி, திரும்பி போனான்னா எதுக்கு அங்கே கொண்டு போனேன், எதுக்கு ஒன்று சும்மா இது வர்ற, வந்து அடிக்கணும்ல, ஏன் சும்மா வந்த அப்போ அப்படின்னு சொன்னா அவனுக்கு கேள்வி வரும்.
ம்
அவ்வளோ ஈஸியான விட மாட்டாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். அப்போது இந்த மாதிரி நேரத்தில் மடை மாற்றி விடுறது. அப்படி மடை மாற்றி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இப்போ இந்தியா வந்து பிரிக்ஸில் சென்ட்ரலில் நிற்கிது. BRICS, Brazil, Russia, India, China, South Africa. இதில் ரஷ்யா ஸ்ட்ராங்காக இருக்கான், சைனா ஸ்ட்ராங்காக இருக்கான், பிரேசில் ஸ்ட்ராங்காக இருக்கான், சவுத் ஆஃப்ரிக்கா ஸ்ட்ராங்காக இருக்கான்.
ம்
இந்தியா மட்டும் வந்து ஸ்ட்ராங் இல்லாமல் வந்து ஒரு மாதிரி ஆடிக்கிட்டு நிற்கிது. என்ன பிரச்சனைன்னா, ரொம்ப முக்கியமாக இந்த கரன்சி இருக்குல்ல, பிரிக்ஸ் கரன்சி வந்து அறிமுகப்படுத்திடுவோன்னு 2026 எந்த மாதம் கரெக்டாக தெரியல, பிரிக்ஸோட மாநாடு இந்தியாவில் நடக்க போகுது, இந்தியா தலைமையில் நடக்க போகுது.
ம் ம்
அப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியா வந்து எய்தர் பிரிக்ஸ் கரன்சியில் மட்டும்தான் இந்த பிரிக்ஸ் அண்ட் பிரிக்ஸ் ப்ளஸ் நாடுகள் அதுக்குள்ளேருந்து வர்த்தகம் பண்ணுவோம். அது ஆயிலாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், மினரல்ஸாக இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், பிரிக்ஸ் இதில் டாலரில் பண்ணவே மாட்டோம், டாலர் கையிருப்பு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற அளவுக்கு இங்கே முடிவெடுத்திருக்காங்க.
ம் ம் ம்
ஒருவேளை பிரிக்ஸ் கரன்சி இன்னும் லேட் ஆகுதுன்னா இந்தியா என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, கிரிப்டோ கரன்சியில் நாங்கள் வந்து டீல் பண்ணுவோம் பிரிக்ஸ் அண்ட் பிரிக்ஸ் ப்ளஸ் நாடுகளில். இப்போ பிரிக்ஸில் வந்து இருக்கிற இந்த 5 நாடு முக்கியமான நாடாச்சா, ப்ளஸ் வந்து ஈரான், சவுதி அரேபியா, UAE அப்படி ஆரம்பித்து வெனிசுலா இப்போ அவன் கைக்கு போயிடுச்சு.
ம். ம்.
ஆனாலும் இது அப்படி ஆரம்பித்து ஏகப்பட்ட முக்கியமான நாடுகள் பூரா வந்து இதில் இருந்திருக்கு. இதில் டாலரில் வர்த்தகம் இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ அமெரிக்காவோட டாலர் வேல்யூ ஏற்கனவே இறங்கியிருக்கு. 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்த விட இப்போ வந்து ஒரு 10-11% கீழே இறங்கியிருக்கு.
ம். ஆமா.
ஓகே, அது காரணம் சைனா. ஓகே, ஸோ அது ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இந்தியா பிரிக்ஸோட சப்போர்ட் பண்ணக்கூடாது.
ம்.
ஏற்கனவே இந்தியா சப்போர்ட் பண்ணாமல் தான் பிரிக்ஸ் வந்து இன்னும் ஆட்டங்க அப்படி தள்ளாடிக்கிட்டு நிற்குது. ஓகே, இவன் நம்பி இப்படி பண்ணிட்டோமே அவங்க வந்து நொந்து போய் கிடக்காங்க. இப்போ இந்தியாவை கழட்டி விடவும் முடியாது, ஏன்னா மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்டது, ரொம்ப முக்கியமான நாடு.
ம்.
அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு உத்தரவு போடுறது தான் நம்ம பிரதமர் வந்து அங்கே கலந்துக்கிட்ட விஷயத்தை வந்து வீடியோலாம் போட்டு டான்ஸ் ஆனதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் எல்லார் பேரையும் வந்து வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே விட்டு என்னென்னா, பிரிக்ஸில் நீ வந்து பிரிக்ஸ் கரன்சியும் யூஸ் பண்ணக்கூடாது, இன்னும் டாலரில் தான் நீ வர்த்தகம் பண்ணணும்.
ம்.
ஓகே, நம்பர் 2 வந்து கிரிப்டோ கரன்சி யூஸ் பண்ணக்கூடாது, அது வேறு எங்கே வேணால் பண்ணிக்கோ, இங்கே மொத்தத்துக்கு வந்து டாலரில் தான் நீ வந்து வர்த்தகம் பண்ணணும். அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை, 25% நான் போட்டேன்ல, 50% போட்டேன்ல, இதெல்லாம் குறைச்சிக்கிறேன், 18% குறைச்சிட்டேன் போ அப்படின்னா, ஓ சூப்பர் அப்படின்னு இப்போ நேற்று இன்னைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து புகழ்ந்துருக்கிறாரு, ட்ரம்ப் மாதிரி உலகத்தில் ஒரு சிறந்த மனிதர் உண்டா, நம்ம இந்தியா மக்கள் மேலே அவ்வளோ பேர் மேலேயும் அவர் பாசத்தை பொழிகிறாரு, அவர் ட்ரம்ப் வந்து சூப்பராக்கும், அவர் நம்ம எல்லாத்துக்கும் பெரிய அண்ணன் தானே அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு புகழ் புகழும் புகழ்ந்து அப்படியே புகழ் மாலையை பொழிஞ்சிருக்கிறாரு.
ம். ம்.
என்னென்னா, நீ இதெல்லாம் சொல்லலை அப்படின்னா இந்த மாதிரி இல்லைன்னா உன்னுடைய இன்னும் உன்னோட ஆட்டத்தை பூரா வந்து வெளியிடுவோம், நீ வந்து உன் ஆட்டத்தை இங்கே க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல, அது கூட வந்து இந்தியா அறிவிக்கல. முதல்ல அமெரிக்கா தான் வெளியிடுது.
எப்பவுமே அப்படி தானே.
ஆ.
ஆமாம், நாங்கள் வந்து பாகிஸ்தான் போருக்கு வந்து சமாதானத்துக்கு நாங்கள் தான் சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு 60 முறை சொல்லிட்டாப்புல. அதுக்கு எதிர்த்து ஒன்றுமே சொல்லலையே.
ம்.
நீ எங்கேயோ சொன்ன நாங்கள் தான் நிறுத்தணும், நாங்கள் அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
அப்புறம் எத்தனை ரஃபேல வந்து 4 ரஃபேல் அடிச்சிட்டாங்க, 3 ரஃபேல் அடிச்சிட்டாங்க அப்படின்னு அங்கே சொல்லும்போது கூட ஏதோ பதில் சொல்லணுமே, இப்போ சொல்லவே இல்லையே.
ம். ம்.
அதனால் இப்போ வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து இருக்கிறதுலே வீக்கான பிரைம் மினிஸ்டர். அவருக்கு வந்து ஒரு சுயலாபத்துக்காக அதானியை வளர்த்தாரு. இப்போ தன்னோட பேரு கீரு போயிருச்சு, தன்னோட பதவி போயிருச்சு, என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து இந்தியாவே அடமானம் வச்சு ஆட்டம் காமிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் இந்தியாவுக்கான பிரதமர் இல்லை அவர்.
ஓ!
ஆமாம்,
இப்ப என்னன்னா, இப்ப ரஷ்யாவோடு இந்தியா வந்து ஆயில் வாங்காது, மலிவு விலையில வாங்கக்கூடிய எண்ணெய்களை வாங்காதுன்னு சொன்ன மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ரஷ்யாவோடு வாங்கக்கூடிய எண்ணெய் வர்த்தகத்தை இந்தியா குறைச்சிருச்சா? அதோடைய வெளிப்பாடு தான் அதான்.
ஏற்கனவே குறைஞ்சிருக்கு.
ம்.
ஆனால் 42% முன்னாடி வந்து 6, 5, 6% வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் வந்து 42% வரைக்கும் வாங்கினாங்க.
ம்.
ஓகே, அந்த அப்படி வாங்குறதுக்கு முன்னாடி வந்து ஈரானில் வாங்கிட்டு இருந்தாங்க. ஈரானை கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து அதிகப்படுத்தி 42% வாங்கினாங்க.
ம்.
ஆனால் இப்போ வந்து ஒரு 10% பக்கம் ஏதோ குறைச்சிருக்கதா கேள்வி, இன்னும் ஃபுல்லாக தெரியலை. ஆனால் நிறையா குறைச்சிட்றோம்.
ம்.
அதுக்கப்புறம் வெனிசுலாலேருந்து நேராக வாங்கிடுறோம். அப்புறம் வந்து சவுதியிலேருந்து இதுலேருந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம். ரஷ்யாலேருந்து வாங்க மாட்டோம் அப்படின்னு இந்தியா வந்து கிட்டத்தட்ட வந்துட்டாங்க.
ம்.
அமெரிக்காவுக்கு அடிமையாக இந்தியா கிட்டத்தட்ட சாசனம், அடிமை சாசனம் எழுதி கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த என்ன எப்ஸ்டீன் ஃபைல் அது வந்து பெரிய அளவுக்கு ஆட்டம் காமிச்சிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அவங்களோட சொந்த சுயலாபத்துக்காக ஒரு நாட்டையே அடமானம் வைக்கிறது இருக்கு இல்லையா, ஒரு கேவலமான முறை. அதை வந்து இப்போ காங்கிரஸ் அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் எப்படின்னா வெளியில் சொல்கிறது வேறு விஷயம், பார்லிமெண்ட்டில் இது வந்து இப்போ பெருசாக கொண்டு வரதா இருந்தால் நம்ம விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர் தான் வந்து ரேஸ் பண்ணுறாரு. ஓகே, அவர் அங்கே ரேஸ் பண்ணால் என்ன ஆகும்னா, பார்லிமெண்ட்டில் பண்ணும்போது ஒரு வித்தியாசம் இருக்குது வெளியில் பேசுகிறதுக்கும் பார்லிமெண்ட்டில். பார்லிமெண்ட் வந்து டாக்குமெண்டட், சரி அது பேசக்கூடாது அப்படின்னு சொன்னால் வெளிநடப்பு செய்வாங்க. அப்போ ஏன் வெளிநடப்பு செஞ்சாங்க இவங்க வந்து இந்த மாதிரி எப்ஸ்டீன் ஃபைலில் பிரதமரோட இன்வால்மெண்ட் இதை பற்றி பேசுறதுக்காக நாங்கள் வந்து டைம் கேட்டோம், கொடுக்கல, அதனால வந்து வெளிநடப்பு செய்கிறோம். அதுவும் ரெக்கார்டட். அப்போ இது வந்து பார்லிமெண்ட்டில் விவாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இவரோட பிரைம் மினிஸ்டர் பதவி இருக்கு இல்லையா, அது ஆட்டம் காணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டியே, அதாவது பண்ணுறது வந்து மனுஷங்கள் எல்லாமே வந்து வீக்கானவன் தான்.
ம்.
ஆனால் நாட்டை அடமானம் வைக்கிறதுக்கு நீ பண்ணணுமா? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ அவங்க வந்து உன்னை மிரட்டுறாங்க, ஆமையா நான் வந்து யோக்கியன் அப்படின்னா, யோக்கியம் இல்லை, நான் இப்படி தப்பு பண்ணிட்டேன், எனக்கு இந்தியா முக்கியம், நான் வெளியே போயிடுறேன், பதவி வேணாம், வேறு யாரும் ஆட்சி பண்ணட்டும், என் கட்சியிலே வேறு யாரும் ஆட்சி பண்ணட்டும், நான் வெளியே போயிடுறேன் அப்படின்னு போனால் இந்தியா தப்பிக்கும். தானுக்கு அந்த பதவி வேணும்னு பதவி வெறி இருக்கிற கடைசி வரைக்கும், செத்தாலும் போனமா நான் தான் இருப்பேன், கல்யாண வீட்டில் மணமகனா நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்படியே உட்காந்துட்டு இருக்குல்ல. இது வந்து உண்மையிலேயே ஒரு கேவலமான முன்னோடி.
ம்.
இது வந்து பண்ணக்கூடாது. ஆனால் அமெரிக்கா வந்து ஆட்டி வைக்கிறாங்க.
ம்.
பிரிக்ஸில் வந்து கரன்சி இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்கா அடுத்த 2-3 வருஷத்துக்குள்ளே அமெரிக்காவோட ஆட்டம் மொத்தத்துக்கு க்ளோஸ் ஆயிரும், மொத்தத்துக்கு க்ளோஸ் ஆயிரும்.
ம்.
ட்ரம்ப் வந்து இன்னும் ஒரு 2.75 வருஷம், அப்படி 2.75 வருஷம் போகிறதுக்கு உள்ளே வந்து மொத்தத்துக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் அங்கே போகிறதுக்குள்ளே அமெரிக்கா ஊற்றி முடிக்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதோட உள்ளுக்குள்ளே பார்த்தா ஏகப்பட்ட வறுமை பிரச்சனை இதெல்லாம் இருக்குது.
ம்.
அதை வந்து ரீகெயின் பண்ணுறதுக்காக ஒரு மாதிரி கொஞ்சம் சரி பண்ணுறதுக்காக இந்தியாவை மிரட்டி இங்கே மிரட்டி எல்லாத்தையும் மிரட்டி கொண்டு வந்து இதுக்கப்புறம் வெளியில் வந்து பிரச்சனையை பெருசாக உருண்டை இழுக்காமல் அங்கே சரி பண்ணுறதுக்கு வேலையை பார்ப்பாங்க. அதுக்கு இந்தியா வந்து மிகப்பெரிய பலிகடா ஆகிட்டு இருக்கு,
ம். ஈரானுடைய போர் ஒரு பக்கம், அமெரிக்கா இந்த மாதிரி வரி பின்னாடி வாங்குறாங்க. இப்போ இது ஜியோ பாலிட்டிக்ஸாக இந்தியா வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் நேரடியாகவே ரஷ்யாவோடும் ஒரு நட்புல இருந்தாங்க, அமெரிக்காவோட நட்புல இப்படிலாம் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த நிலைப்பாட்டுக்கு அப்புறம் சர்வதேச வெளியுறவு கொள்கைகள் ஏதாவது மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கா?
கேவலமாக இருக்குது. ஏன்னா இப்போ வந்து ஈரானோட பகைச்சிக்கிட்டோம், வாங்க மாட்டேன்னு சொல்லி அமெரிக்கா சொன்னால் வாங்க மாட்டேன் பகைச்சிக்கிட்டோம், ரஷ்யாவோட வாங்க மாட்டேன்னு சொல்கிறோம். அப்புறம் சைனா வந்து வேறு வழி இல்லை, அவன்கிட்ட வாங்கித்தான் ஆகணும்.
ம்.
சைனா மட்டும் வந்து இந்தியாவுக்கு மெடிக்கல் ரா மெட்டீரியல் இருக்குல்ல, அது கொடுக்கலன்னா இந்தியா மக்களில் வந்து பாதி இன்னும் வியாதிஸ்தர் இருக்காங்கல்ல, அது வந்து பயங்கர மோசமாக இருக்குன்னு அவங்க தான் எக்கச்சக்கமாக சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும்.
ம். ம். ம்.
ஓகே, சைனா வந்து பகைச்சிக்க முடியாது.
ம்.
அப்போ உண்மையிலே நம்ம நிலைமை வந்து ரொம்ப அப்பர் ஹேண்ட் எடுக்கக்கூடிய நிலைமை வந்து அடுத்து வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போகிற மாதிரி, அவன்கிட்ட அடிமையாகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. எவனோ ஒருத்தன் பண்ணானா அது ஃபைலை கொண்டு வந்தானா நம்ம வெளியுறவுக்கு என்னத்தை பண்ணாங்க? வெளியுறவு கொள்கை
இது இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையில வேற ஏதாவது மாற்றங்களை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஒன்று மாற்றம் என்ன இருக்கும்? கையை கட்டி நிற்கணும் அங்கே போய். இல்லை வேறு என்ன மாற்றம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
வெளியுறவு கொள்கையில் ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்மளுடைய ஸ்டாண்டு இன்றைக்கி இருக்கிற நிலைமை வந்து அமெரிக்காவை ஆதரித்து இஸ்ரேலை ஆதரித்து நிற்கிறாங்கன்னா இந்தியாவுக்கு வந்து கெட்ட காலம்னு அர்த்தம்.
ம். ம்.
ஏன்னா இது வரைக்கும் அமெரிக்காவுக்கு எதிராக இருந்தோம், இஸ்ரேலுக்கு எதிராக இருந்தோம். ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? இந்தியா வந்து வளர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அமெரிக்காவுக்கு வந்து ஆதரவாக போனதுக்கப்புறம் இந்தியா வீழ்ச்சியில் அடைஞ்சிருக்கு. நம்ம கடன் வாங்கிட்டு இருக்கோம், இன்னும் 16 லட்சம் கோடி கடன் வாங்க போகிறோமா? இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த பணம்ல எங்கேயா போச்சு அப்படின்னா எங்கே போச்சு தெரியல.
ம்.
இவ்வளோ கடன் இருக்குது, இப்போ 16 லட்சம் கோடி கடன் வாங்க போகிறோம்னு சொல்லி இதில் அறிவிச்சிருக்காங்க இந்த பட்ஜெட்டில். ஆமாம், இந்தியா வந்து ஆக மோசமான நிலைமையில் இருக்குது இப்போது இன்னைக்கு.
ம்.
அதில் ஏதாவது மாற்றங்கள் வந்துச்சுன்னா வரலாம், வந்தோன்னா நல்லது. ஆனால் இன்றைக்கி ஆஸ் ஆஃப் now India நல்லா இல்லை, இந்தியாவோட எதிர்காலம் நல்லா இல்லை.
நம்ம ஈரான் இஸ்ரேல் தொடங்கி ஒரு பிராந்திய போராக வெடிக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்க நிலைகளில் அதோடைய தன்மை இன்னைக்கு எப்படி அது போராக வெடிப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. அதே போல் அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு அதிகமான வரிகளை விதிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து அந்த வரிகளை பின்னி அமெரிக்கா முன்னாடி இந்தியாவுடைய அடிமைப்பட்டிருக்கிற அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பார்வையை முன் வச்சிருக்கீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்கு நேரத்தை மிக்க நன்றி.